ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி சொல் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். 19/4/2024 தமிழ் வருடம் குரோதி வருஷம் 6ஆம் நாள் வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை இந்தியா பாராளுமன்றத்துக்கு தேர்தல் நடைபெறும் நாள் நேரமாகும். சுபயோகி சொல் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சுபயோகி மாதேஸ்வரனின் ஆகிய நான் எந்த கட்சியும் சாராதவன். நான் ஒரு நியூட்ரல் மேன், நடுநிலைவாதி. இந்தியா குடியுரிமை பெற்றவர்கள் அனைவரும் ஜனநாயக முறைப்படி கட்டாயம் ஒவ்வொருத்தரும் தங்கள் வாக்கை பதிவு செய்யுங்கள். உங்கள் விருப்பப்படி எந்த கட்சிக்கு வேண்டுமானாலும் ஓட்டு போடுங்கள். ஆனால் கட்டாயம் ஓட்டு போடுங்கள். 100% வாக்குப்பதிவு செய்தால் நல்லாட்சி நடைபெறும், வழி பிறக்கும். அதை விடுத்து 50% 60% வாக்குப்பதிவு குறைந்தால் அது முழு வெற்றியாகாது. ஆகையால் வாக்காளர்கள் அனைவரும் விருப்பு வெறுப்பு இன்றி கட்டாயம் வாக்குப்பதிவு செய்யுங்கள். அதை விடுத்து யார் ஜெயித்தால் நமக்கென்ன, யார் ஆட்சி வந்தால் நமக்கென்ன என்று நினைத்து கொண்டு வாக்களிக்காமல் இருக்காதீர்கள். உலக நாட்டில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு, முதல் நாடு நமது இந்தியா. நீங்கள் வாக்குப்பதிவு செய்யாத காரணத்தால் உங்களை ஆள ஒரு கெட்ட சக்தியை நீங்களே உருவாக்கி விடுவீர்கள். எந்த கட்சி நல்ல கட்சி, எந்த வேட்பாளர் நல்ல வேட்பாளர், உங்கள் தொகுதி பகுதிக்கு நாட்டுக்கு யார் நல்லது செய்வார்கள் என்று நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். குறைவான வாக்குப்பதிவால் அனைவரையும் கஷ்டப்படுத்தாதீர்கள். ஆகையால் யார் ஜெயித்தாலும் அவர்தான் உங்கள் பகுதிக்கு பாராளுமன்ற உறுப்பினர். யார் ஆட்சி அமைத்தாலும் அவர்கள் உங்களுக்கு பிரதமர். ஆகையால் நான் அவருக்கு ஓட்டு போடவில்லை என்று சொல்லி அவர் எனக்கு எங்கள் பகுதிக்கு எம்பி இல்லை என்று சொல்ல முடியாது. நான் அவருக்கு ஓட்டு போடவில்லை என்று சொல்லி எனக்கு அவர் பிரதமர் இல்லை என்று சொல்ல முடியாது. நீங்கள் ஓட்டு போட்டாலும் போடாத விட்டாலும் உங்களை ஆள்பவர்கள் அவர்களே. ஆகையால் எக்காரணத்தை கொண்டும் ஓட்டு போடாத இறக்காதீர்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நான் சுபயோகி மாதேஸ்வரன் எந்த கட்சியையும் சாராதவர். உங்கள் விருப்பப்படி வாக்களியுங்கள். மொத்தத்தில் உங்கள் வாக்கை 100% பதிவு செய்யுங்கள். யார் எந்த கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தாலும் மக்களுக்கு நல்லாட்சியாக இருந்தால் போதும். நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.